நம்ம பார்க்கக்கூடியது அலாவுதீன் கில்ஜி, டெல்லி சுல்தான்களில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இவரை பற்றி சில ஃபேக்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டானது எல்லாமே இதில் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? சரி, அலாவுதீன் கில்ஜி காராவில் ஆளுநராக இருந்தார். எங்கே ஆளுநராக இருந்தாருன்னு கேள்வி கேட்கலாம். காராங்கிற பகுதியோடைய ஆளுநராக இருந்தார். படை வீரர்களுக்கான வருகை பதிவேட்டு முறையை அறிமுகம் செய்தவர். அதாவது அவர் ஃபஸ்ட்டு காராவின் ஆளுநராக இருந்தார், அப்புறம் தான் வந்து டெல்லி சுல்தானுக்கு அவர் வந்து ராஜாவாக ஆகிறாரு. அதனால் அதை நோட் பண்ணி வச்சுங்க. படை வீரர்களுக்கான வருகை பதிவேட்டு முறையை அறிமுகம் செய்தவர். ஓகேங்களா? அட்டண்டன்ஸ் மாதிரி ஒரு வருகை பதிவேடை வந்து அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. அலாவுதீன் கில்ஜி. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை அறிமுகம் செய்தார். அதாவது தாக் முறை அப்படிங்கிற ஒரு இதை வந்து குதிரைகளுக்கு சூடு போடும் ஒரு முறையை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி அங்காடி சீர்திருத்தங்கள். ஓகேங்களா? இதில் வந்து சீர்திருத்தங்கள்னு மாற்றிங்க. அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யாருன்னு கேள்வி கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி தன்னை இந்தியாவின் அலெக்சாண்டர் என்று அழைத்து கொண்டார். அதாவது இந்தியாவின் அலெக்சாண்டர் என்று அழைத்து கொண்டவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அலாவுதீன் கில்ஜி. சித்தார் இசைக்கருவியை யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அதுவும் இவரால் தான். நிலத்தில் கிடைக்கும் வருவாயில் பாதி வரியாக வசூலிக்கப்பட்டது. ஓகேங்களா? நிலத்தில் கிடைக்கும் வருவாயில் பாதி வந்து வரியாகவே கொடுத்தாகணும் அப்படின்னா ரொம்ப கடுமையான வரியாக தான் இருந்திருக்கும். வீட்டு வரி, மேய்ச்சல் வரி போன்ற பிற வரிகளும் வசூலிக்கப்பட்டது. அதனால் வரிகள்லாம் அதிகமாக இவர் காலத்தில் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? படை வீரர்களுக்கு சம்பளம் பணமாக கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடிலாம் சம்பளமாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து சம்பளமாக இவங்க அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சம்பளத்துக்கு பதில் உணவு இது போல் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. உணவு தானியங்களுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டது யார் காலகட்டத்தில்? இவரோட காலகட்டத்தில். ஓகேங்களா? இப்போ சொல்கிறோம்ல ஃபிக்ஸ்டு ப்ரைஸு அப்படின்னு. ஓகேங்களா? அதெல்லாம் அந்த காலத்துலேயே கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அலாவுதீன் கில்ஜியின் குஜராத் படையெடுப்பின் போது வாங்கப்பட்டவர் மாலிக் கபூர். எந்த படையெடுப்பு, இது கேள்வியை கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. எந்த படையெடுப்பின் போது மாலிக் கபூரை வாங்கினார் அப்படின்னு? குஜராத் படையெடுப்பு. மாலிக் கபூரால் கைப்பற்றப்பட்ட பகுதிகள் தேவகிரி, வாரங்கல், துவார சமுத்திரம், மதுரை. ஓகேங்களா? தேவகிரி ராமச்சந்திரனை தோற்கடித்த ஆண்டு 1307. ஓகேங்களா? தேவகிரி ராமச்சந்திரன். இந்த பத்மாவத் படம்லாம் பார்த்துருப்பீங்களா? அதில் இருக்கிற கதை தான் அப்படியே இது. ஓகேங்களா? வாரங்களின் பிரதாப தேத்திரர் அப்படிங்கிறவரை தோற்கடித்த ஆண்டு 1309. ஓகேங்களா? ஹொய்சால மன்னர் வீர பல்லாளரை தோற்கடித்த ஆண்டு 1310. ஓகேங்களா? மதுரை வீரபாண்டியனை தோற்கடித்தார். அதாவது இவர் தான் மாலிக் கபூரோட படையெடுப்பு. அலாய் கோட்டை கட்டியவர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி கட்டிய கோட்டை எதுன்னு கேட்கலாம். அலாய் கோட்டை. அலாய் கோட்டை ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஓகேங்களா?
ஓகே, இந்த தாக் முறைங்கிறது ரொம்ப முக்கியம். வருகை பதிவேடை கொண்டு வந்தவர் இவர். இந்தியாவின் அலெக்சாண்டர்னு அழைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தது படை வீரர்களுக்கு சம்பளம் பணமாக வழங்கப்பட்டது. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. மாலிக் கபூர் முக்கியம். எங்கே வாங்கினாங்க? குஜராத் படையெடுப்பும் போது. அவர் கைப்பற்ற பகுதி எதுன்னு கேட்கலாம். தேவகிரி, வாரங்கல், துவாரா சமுத்திரம், மதுரை போன்ற இடங்கள். ஓகேங்களா? அதே போல் யாரை தோற்கடிச்சாங்க, எந்தெந்த ஆண்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, ராமச்சந்திரன் 1307, பிரதாபதித்தர் 1309, ஹொய்சால மன்னர் 1310. ஓகேங்களா? அலாய் கோட்டை கட்டியவர் அலாவுதீன் கில்ஜி. அவ்வளோதான் இந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.